ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை ஞாயிறில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. வா தங்கமே, கேட்டு சந்தோஷமாக தூங்கு. கண்மணியே, உன் மீது ஒவ்வொருவர் கோபப்பட்டாலும் பொறாமைப்பட்டாலும் உனக்கு என்ன வருத்தம்? உன் செயல் எது என்று உன் அறிவு தர்ம சிந்தனையில் செயல்பட்டால் விளைவும் நன்மையாகவே இருக்கும். இந்த வாராகித்தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? நீ என்ன செய்கிறாயோ அதற்கு பதில் என்னவோ அது உனக்கு இயற்கை அளித்துவிடும். இது மாறாத உண்மைதானே. நீ நல்லதையே செய். உன் மீது கோபப்படுபவர்களை உன் வாராகித்தாய் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு ஏன் கவலை? நல்லதே நடக்கும் தங்கமே. நாளை என்பது உன் கையில் இல்லை. இன்று என்பது இப்போதே என்பது கடவுள் உனக்கு தந்த பரிசு. உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். காலத்தை மட்டும் விரயம் செய்து விடாதே. காலம் கடந்து கொண்டேதான் இருக்கும். நின்று பேசி விவாதம் செய்வதை விட்டு விட்டு செயல் புரிந்து பணி செய்துதான் பாரேன். நின்று பின் புறப்பட்டு செயலாற்றி எல்லாம் நன்மைக்கேதான். தடைகள் என்பது உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்கிற விஷயம். எனவே தடை வரும்போது தைரியத்தை இழந்து விடாமல் அடுத்த இலக்கை நோக்கி துரிதமாக செல்வதற்கு தயாராக இருக்கணும். நீ தயாராக இருக்கணும். அதுவும் இந்த வாராகி தாயின் பிள்ளை என்பவர்கள் சாமானியமானவர்கள் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள். பாவங்களும் கர்ம கெடுவினைகளும் தீர்ந்த ஒருவன்தான் இந்த வாராகி தாயின் வழிபாட்டை எய்த முடியும் என்று உன் தாய் நானே சொல்லி இருக்கிறேன். இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி பெற வேண்டியது மட்டும்தான். செல்வமே, மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் அல்ல, தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் என்று மலைத்து நிற்பதற்குத்தான். அவையெல்லாம் மடை திறந்த வெள்ளத்தின் முன்னால் கையால் அள்ளி போடப்பட்டுள்ள மணல் குவியலை போன்றது. உன்னை அவை தடுத்து விட முடியாது என்பதை தைரியமாக நினைச்சுக்கோ. சிந்தனையை ஒருமுகப்படுத்து, தைரியத்தை வரவழைச்சிக்கோ. கோழைகளைப் போல கூப்பாடு போடாமல் செயலாற்ற தயாராகு. திரும்பவும் சொல்கிறேன், தைரியத்தை வரவழைத்துக் கொள்ளணும். என் பிள்ளை, என் பிள்ளை என்று நீ நிரூபிக்கணும் என்றால் தைரியத்தை வரவழைத்துக் கொள்ளணும். கோழைகளைப் போல கூப்பாடு போடாமல் செயலாற்ற தயாராகணும். தடை தளர்ந்து போய்விடும்.
உன் தாய் ஒன்று சொல்வதை கேட்கிறாயா? நீ தண்டால் எடுக்க ஆரம்பி. தண்டால் என்றால் கடுமையான பயிற்சி என்ற பொருள். பலன் பற்றிய கவலை எனக்கு வேண்டாமே, வேண்டவே வேண்டாமே. ஏன்னா செயலாற்றுபவன், ஒரு செயலை செய்ய தொடங்குபவன் துடிப்புள்ளவனாக இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். இந்த வாராகி தாயின் வாக்குறுதியை யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாம் சந்தோஷத்தில் தங்க சுரங்கங்கள். இதை எப்போதும் நினைவில் நிறுத்திக்கொள். நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பதிவை கேட்டு தூங்கு தங்கமே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நிரந்தர தீர்வு உன்னுள்ளே நிச்சயமாக உதிக்கும். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக்கோ. உன் மனம் தெளிவாகும் போதுதான் உன் வாழ்க்கையும் தெளிவாகும். அதை விட்டுட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் எந்த காரணம் கொண்டும் தலையிடாதே. நண்பன் ஆனாலும் உறவுகள் ஆனாலும் சரி, அவரவர் விதி அவரவரையே சென்றடையும் என்பதை நல்லா புரிஞ்சுக்கோ. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். உன் வேதனைகள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. இந்த வாராகி தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக தூங்கு. உன் நேர்மைக்கு உண்டான பரிசை நான் உருவாக்கிவிட்டேன். நாளை ஞாயிறில் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் என் பிள்ளைக்கு கிடைக்கப் போகிறது. உன் கரங்களில் அது தவழப் போகிறது. உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இனி சோதனைகள் எல்லாம் சாதனையாக மாறப்போகிறது. நீ எடுத்த முயற்சி எல்லாம் வெற்றியாக மாறப்போகிறது. நீ கேட்டதும் நினைத்ததும் உன் கைகளில் வந்து சேரும் காலம் இது. இப்போது இந்த நொடி உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலை அல்ல, உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மையே. உன்னால் எல்லாம் முடியும். உன்னால் முடியாதது என்பது எதுவும் இல்லை. சோதனை தரும் இறைவன் கூட அதை உன்னால் தாங்க முடியுமா, எதிர்கொள்ள முடியுமா, வென்று விடுவாயா என்று பார்த்துத்தான் தருகிறேன். உன்னால் முடியாத சோதனையை, உன்னால் தாங்க முடியாத வேதனையை கடவுள் தருவதில்லை. நீதான் உன்னால் முடியாது என்று சோர்ந்து போய் விடுகிறாய். இருக்கும் வரை, உன்னால் முடியும் வரை தொடர்ந்து போராடு, தொடர்ந்து போராடு. தப்பில்லை. கோழையாக அழுது புலம்பக்கூடாது. இந்த வாழ்வில், இந்த மனித வாழ்க்கையில் சுவராசியமான ஒன்று நிச்சயம் நடக்கும் என் பிள்ளைக்கு. ஒரு நாள் நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நிகழாது. கடந்து போனது கடந்து போனதாக இருக்கட்டும். அதையே நினைச்சி கடந்து போன நிகழ்வு ஒன்று, நடக்கக்கூடாத நிகழ்வு நடந்ததையே நினைத்து அழுந்தி கொண்டிருக்கிறாய். துக்கமும் துயரமும் ஒரு முறை சந்தித்து விட்டால் திரும்ப அதை சந்திக்க நேராது. அந்த நடந்த நிகழ்வு மற்றொரு முறை நிகழாது. கடந்து போனது கடந்து போனதாக இருக்கட்டும். என் பிள்ளைக்கான பதிவு இது. நீ எப்படி நொந்து போயுள்ளாய் என்று எனக்கு தெரியும். நானும் நொந்து போயுள்ளேன். உன்னுடைய மனதளவு நீ நொறுங்கி போனதை பார்த்து.
தைரியமாக இரு. இன்று இரவுக்குள் நிச்சயம் உனக்கு நல்லது நடந்து நாளை யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் அழகான விடியலில் கிடைக்கும். நீ வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், சகல நன்மைகளும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அந்த நடந்த நிகழ்வினால் உன்னை ஒதுக்கி வைத்துள்ளார்கள் என்று நீ மிகவும் வருத்தத்தில் இருக்கிறாய். அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன்னை ஒதுக்குபவர்கள் முன்பு உயர்ந்து வாழ்ந்து காட்டு. அதுவே உன்னுடைய லட்சியமாக இருக்கணும். அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்று உணர்த்தவே அவர்களுடைய சுய ரூபத்தை இந்த வாராகித்தாய் உனக்கு வெளிப்படுத்துவேன். நீயோ வெகுளியாக இருக்கிறாய். உன்னுடைய அன்பு குணத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டார்கள். காலங்கள் மாறிவிடும். இனி வருவதெல்லாம் உனக்கான பொற்காலம் மட்டும்தான். உன்னை கையை பிடித்து தூக்கி நிறுத்தவே இப்போது நான் வந்து உன்னிடம் பேசிக் கொண்டுள்ளேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்று நீ புரிந்து கொள்வதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைக்கிறேன். அவர்களின் உண்மையான முகத்தையும் உனக்கு புரியும்படி செய்கிறேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்கிறேன். ஆனந்தம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளத்தான் செய்கிறேன். ஆனந்தம் என்பது எப்போ வருகிறது? மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே. அந்த மன மகிழ்ச்சி உனக்கு எப்போது வருகிறது? உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் போது தானே. அதனால் தான் உன் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி ஆனந்தமாக வைத்துக் கொள்ளப் போகிறேன். நாளை விடியலில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. இப்போது அமைதியாக ஆனந்தமாக தூங்கி எழு தங்கமே. நாளை காலை உன் வீட்டிற்கு நல்ல செய்தி ஒன்று சொல்லப் போகிறேன். வருவேன். பொறுத்திரு, மகிழ்வோடு காத்திரு. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.